Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 CY 1076 Bolero city pickup old cabin மேல்கட்டு வண்டி, 8.25 அடி தொட்டி வண்டி வந்து 2020 மாடல் BS6, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் FC 18 மாதமும் இன்சூரன்ஸ் 5 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. NOC surrender பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டியோட டீட்டெயில் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து தெளிவாக இருந்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா பக்கா பெயிண்டிங்கோட கிளாரிட்டியாக இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குது ஃப்ரண்ட் டயரு. பேக் டயரும் ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா டயர் வேணால் மாற்றி கூட கொடுக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி நேரில் வந்து பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி தெளிவாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி வாங்கிக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி நேரில் வந்து பாருங்கள். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup Dost ஏதாவது இருந்தாலும் நம்மளுடைய ரேட்டுக்கு இருந்தால் நம்ம எடுத்துக்கிறோம். விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சேனல் மூலமாக பண்ணி கொடுக்குறோம். சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். தொட்டியெல்லாம் பாருங்கள், தொட்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம கொடுக்குற தொட்டியில் எதுவுமே வுட்டெல்லாம் கிடையாது, எல்லாமே ஸ்டீல் மட்டும்தான் பண்ணி கொடுக்குறோம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சிட்டி பிக்கப்போட ரேட் வந்து 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு 6 லட்ச ரூபாய் வரைக்கும் மினிமம் ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் சேர்ந்து கிடைக்கிறதோ குறைச்சி கிடைக்கிறதெல்லாம் சிபில் ஸ்கோரை பொறுத்து. வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு செட்டாக வாங்கி கொடுத்துருவேன். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஓட்டி பாருங்கள், வந்து ட்ரையல் பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக பக்காவாக தரமாக இருக்குது. செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும். வண்டியோட இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். வண்டியும் நல்லா தரமாக இருக்கும். நல்லா பாருங்கள். கிலோமீட்டரும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 97,200 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். பொலிரோ சிட்டி கிங்கு மேல்கட்டு வண்டி, BS6 வண்டி, சிங்கிள் ஓனர், தருமபுரி மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 18 மாதம், இன்சூரன்ஸ் ஆல்ரெடி 5 மாதம் எல்லாமே கரண்ட்லேயே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் அமௌண்ட் கட்டி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட்டை வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து நல்லா தெளிவாக கொடுத்துருவோம். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero city king old cabin வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.